நீங்கள் இறைவனை அடைவது கிடையாது, இறைவனாகவே மாறுவது, நீங்களே அந்த கடவுளாகிறது. இதை தான் அகம் பிரம்மாஸ்மி.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
கோயிலுக்கு போகிறதோ, சாமி கும்பிட்றதோ, பூஜைகள் பண்ணுறதோ, மந்திரங்கள் சொல்கிறதோ இது ஆன்மீகம் கிடையாது. ஆத்திகம் சொல்லக்கூடியதையும் ஆன்மீகம்னு சொல்லக்கூடியதையும் குழப்பிக்கிறது தான். அப்போ ஆன்மீகம்ன்றது என்ன? அந்த ஆன்மாவை தேடுதல், தன்னை யார் என்று உணர்தல், அந்த உணர்தல் நிலைக்கு போகிறது தான் ஆன்மீகம். கோயில் போய் சாமி கும்பிட்றது சரியா, இல்லைன்னா வீட்டிலே உட்காந்துட்டு நமக்குள்ளரே அந்த கடவுளை தேடுறது சரியா? கோயில் அப்படின்றதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆற்றலை ஈர்க்கக்கூடிய ஒரு இடம். இந்த ஆன்மீகம் அப்படின்றதே ஒரு கேள்வியிலிருந்து தான் ஆரம்பிக்கும். நான் யார்? பக்தி யோகம் அப்படின்றது இறைவனை பக்தியால் அடைவது. நான் ஞான யோகத்தில் பார்த்தீங்கன்னா இது அத்வைதம்ல வரும். நீங்கள் கடவுள்ன்றது வேற வேற கிடையாது. ஞான யோகத்தில் நீங்களே கடவுள் ஆகிறீங்க. நான் கடவுள் அப்படின்ற ஒரு நிலை.
சென்னையில 2 ஆர் ECR-ஐயும் OMR-ஐயும் இணைக்க போறது தையூர்ல இருக்கிற அபீஸ் அக்னி என்க்ளேவ்.
தைப்பூசம் நன்னாளில் முருகன் பக்தி பாடல்கள், கதைகள், மந்திரங்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகளை கேட்க உடனே ஆலய ஆப்பை டவுன்லோட் செய்து முருகன் அருளை பெறுங்கள்.
aanmeega glitz நேயர்களுக்கு வணக்கம். நான் dr kabilan. நான் ஒரு hypnotherapist மற்றும் ஆராய்ச்சியாளர். கடந்த 25 வருஷங்களாக ஆன்மீகம், அமானுஷம், விஞ்ஞானம், உளவியல், அதீத உளவியல் இந்த மாதிரி பல்வேறு தலைப்புகளில் ஒரு மோர் தேன் ஒரு 50 சப்ஜெக்ட்ஸில் ஆராய்ச்சிகள் பண்ணிகிட்ருக்கேன். என்னுடைய ஆராய்ச்சிகளில் நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள், நான் கற்றுக்கிட்டது, எனக்கு புரிஞ்ச சில பல விஷயங்கள் எல்லாமே வந்து aanmeega glitz நேயர்களோட நான் பகிர்ந்துக்க விரும்புகிறேன். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எது உண்மையான ஆன்மீகம்? aanmeega glitz நேயர்கள், ஸோ நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஆன்மீகத்தில் ஈடுபாடு இருக்கும். ஆன்மீக ஈடுபாடு இருக்கிறதுனால தான் நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்க. இந்த சேனலில் இன்னும் நிறையா வீடியோக்கள் பார்த்துட்ருப்பீங்க. உங்களுக்கு ஆன்மீகத்தில் ஈடுபாடும் இருக்கலாம், இல்லை நீங்களே ஆன்மீகவாதியாகவும் இருக்கலாம், இல்லை ஆன்மீக நாட்டம் கொண்டவர், ஆன்மீக பாதையில் பயணம் பண்ணணும்னு விரும்புகிறீங்க அப்படின்ற போது கண்டிப்பாக உங்களுக்கு இந்த தலைப்பு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். சரி, உங்களை பல பேர் வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக கோயில் போயிட்டுருப்பீங்க, சாமி கும்பிடுவீங்க, வீட்லேயும் பூஜைகள் பண்ணிகிட்ருப்பீங்க, மந்திரங்கள் சொல்லிகிட்ருப்பீங்க, தியானம் பண்ணிகிட்ருப்பீங்க, இன்னும் நிறையா ஆன்மீக விஷயங்கள் எல்லாமே பண்ணிகிட்ருப்பீங்க. இப்போ நீங்கள் உங்களை ஒரு ஆன்மீகவாதியாக நீங்கள் கருதுவீங்க. சரி, நம்ம ஆன்மீகத்தில் இவ்வளோ தூரம் இருக்கோம் அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அதில் ஒரு சின்ன திருத்தம் நம்ம பண்ண வேண்டியிருக்கு. என்ன அப்படின்னா, கோயிலுக்கு போகிறதோ, சாமி கும்பிட்றதோ, பூஜைகள் பண்ணுறதோ, மந்திரங்கள் சொல்கிறதோ இது ஆன்மீகம் கிடையாது.
இதை ஆத்திகம்னு சொல்லலாம், ரிலீஜியஸ். இங்கே இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய குழப்பம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிலீஜியஸ் அதாவது ஆத்திகம் சொல்லக்கூடியதையும் ஆன்மீகம்னு சொல்லக்கூடியதையும் குழப்பிக்கிறது தான். Being religious is different from being spiritual. கோயிலுக்கு போகிறது, சாமி கும்பிட்றது, பூஜைகள் பண்ணுறது, இதெல்லாமே சமயம் சார்ந்த ஒரு விஷயம். இது ஒரு மதத்துக்கு மட்டும் இல்லை, எல்லா மதத்துக்கும் பொதுவானது தான். ஒரு குறிப்பிட்ட ஒரு கோயிலுக்கோ இல்லாட்டி சர்ச்சுக்கோ இல்லை மசூதிக்கோ ரெகுலராக போயிட்டுருக்கீங்க, சாமி கும்பிட்றீங்க அப்படின்றது வந்து ரிலீஜியஸ் கேட்டகரியில் வரக்கூடியது. You're a religious person அப்படின்னு சொல்லலாம். ஒரு சமயம் சார்ந்த ஒரு பர்சன், ஆத்திகம் அப்படின்றத சொல்லலாம். அப்போ ஆன்மீகம்ன்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப சுருக்கமாக சொல்லணுன்னா, கடவுளை வெளியே தேடுறது ஆத்திகம், கடவுளை உள்ளே தேடுறது ஆன்மீகம், கடவுளே இல்லைன்னு சொல்கிறது நாத்திகம். ஆன்மீகத்துக்கும் ஆத்திகத்துக்கும், ரிலீஜியஸ்க்கும் ஸ்பிரிச்சுவாலிட்டிக்கும் இதுதான் மேஜரான ஒரு டிஃப்ரென்ஸ். ஒரு ரிலீஜியஸான ஒரு பர்சன் தொடர்ந்து கோயில்கள் போகிறது, சாமி கும்பிட்றது, பூஜைகள் செய்கிறது, மந்திரங்கள் சொல்கிறது, இது எல்லாமே ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணிகிட்ருப்பார். ரிச்சுவலில் பேஸ் பண்ணி ஃபாலோ பண்ணிகிட்ருப்பார். ரிச்சுவலிஸ்டிக்காக இருக்கிற ஒரு பர்சன் வந்து ஒரு ரிலீஜியஸான ஒரு பர்சன் அப்படின்னு சொல்லலாம். ஆன்மீகம் சார்ந்த ஒரு நபர், ஆன்மீகவாதி அப்படின்னு சொல்கிறவங்க கடவுளை வெளியில் தேட மாட்டாங்க, அவங்கள கடவுளை உள்நோக்கி தேட ஆரம்பிப்பாங்க. கடவுள் அப்படின்ற ஒரு விஷயத்தையே வந்து நம்ம வந்து வெளியில் ஒரு உருவங்களில் தேடாமல் நமக்குள்ளர தேடுறது, அதுதான் ஆன்மீகம். இப்போது இதில் ஆன்மீகம் அப்படின்றது இன்னும் ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும் அப்படின்னா, தெய்வங்களை வழிபடுவது ஆத்திகம் ஆர் தெய்வீகம், ஆன்மாவை வழிபடுவது ஆன்மீகம். ஆன்ம வழிபாடு அப்படின்றத விட ஆன்ம தேடல் அப்படின்னு சொல்லலாம். அந்த ஆன்மாவை தேடுதல், தன்னை யார் என்று உணர்தல், அந்த உணர்தல் நிலைக்கு போகிறது தான் ஆன்மீகம். அப்போ இதில் எது சரி எது தப்பு? கோயில் போய் சாமி கும்பிட்றது சரியா, இல்லைன்னா வீட்டிலே உட்காந்துட்டு நமக்குள்ளரே அந்த கடவுளை தேடுறது சரியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் சரி தவறுன்னு எதுவுமே கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பாதை. உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ, உங்களுக்கு எந்த பாதை உங்களுக்கு சரியாகப்படுதோ அந்த பாதையில் நீங்கள் பயணம் பண்ணலாம். உங்களுக்கு சரியாக இருக்கக்கூடிய பாதையில் நீங்கள் பயணம் பண்ணுறீங்களே தவிர அடுத்தவங்களுடைய பாதையை நீங்கள் குறை சொல்லக்கூடாது. உங்களுக்கு இது சரியாக இருக்குது, அதனால் இந்த பாதையில் பயணம் பண்ணுறீங்க. இன்னொருத்தருக்கு வேற ஒரு பாதை சரியாக இருக்குது, அதனால் அவங்க வேற ஒரு பாதையில் பயணம் பண்ணுறாங்க. நீங்கள் தினமும் கோயில் போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு அந்த ரிலீஜியஸாக ரிச்சுவலிஸ்டிக்காக ஃபாலோ பண்ணுறது அப்படின்றது ஓகே, உங்களுக்கு அது செட் ஆகுது. இன்னொருத்தருக்கு சில பேர்லாம் கோயிலுக்கே போக மாட்டாங்க, சாமியெல்லாம் எதுவும் கும்பிட மாட்டாங்க, ஆனால் ஒரு தேடலில் இருந்துக்கிட்டே இருப்பாங்க.
அந்த தேடல், உள்நோக்கிய ஒரு தேடல், அந்த தேடலில் இருக்கிறது ஒரு ஆன்மீகம் அப்படின்றத சொல்லலாம். ஸோ அந்த பாதை வந்து தவறு அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பாதை, யாருக்கு எந்த பாதை சூட் ஆகுதோ அந்த பாதையில் பயணம் செய்யலாம். இதில் சரி தவறு அப்படின்றதே கிடையாது. என்னன்னா நீங்கள் தெளிவாக இருக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். நீங்கள் எந்த பாதையில் இருக்கீங்க அப்படின்றதுல ஒரு தெளிவு வேணும். கோயிலுக்கும் போயிட்டு அதே சமயத்தில் நம்ம இதெல்லாம் செய்யலாமா பண்ணக்கூடாதா அப்படின்னு ரொம்ப குழப்பிக்காமல், நான் இந்த பாதையில் இருக்கேன், அதனால் இதில் நான் தெளிவாக இருக்கேன் அப்படின்ற அந்த ஒரு கிளாரிட்டி இருந்தாலே போதும். அப்போது ஒரு ஆன்மீகவாதி கோயிலுக்கு போக மாட்டாரா அப்படின்னு கேட்டால் அதுவும் கிடையாது. ஆன்மீகவாதி கோயிலுக்கும் போகிறது உண்டு. ஒரு ரிலீஜியஸான ஒரு பர்சன் ஆன்மீகத்தையும் ஃபாலோ பண்ணுறது உண்டு. யார் எதில் இருக்கோன்ற ஒரு தெளிவு இருந்தாலே போதும். இன்னும் சொல்லப்போனால் ஒரு ஆன்மீகவாதி, அதாவது கடவுளை உள்நோக்கி தேடக்கூடிய ஒரு நபர் கோயிலுக்கு போனார் அப்படின்னா அவரால் கோயிலில் இருக்கக்கூடிய ஆற்றல்களை அதிகமாக ஈர்த்துக்க முடியும். காரணம், ஒரு ஆன்மீகவாதி, உண்மையான ஒரு ஆன்மீகவாதி கோயிலுக்கு போனார் அப்படின்னா அவர் ஒரு கடமைக்குன்னு போக மாட்டார். ஏதோ ஒரு டியூட்டி அவ்வளோதான், இதுக்காக நம்ம போகிறோம் அப்படின்ற மாதிரி ரெகுலராக கோயில் போகணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு அவர் போக மாட்டார். ஏன்னா ஆன்மீகத்தில் இருக்கிறவங்களுக்கு முழுமையாக தெரியும் கோயிலுடைய பர்பஸ் என்ன, அதோடைய நோக்கம் என்ன அப்படின்றது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கோயில் அப்படின்றதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆற்றலை ஈர்க்கக்கூடிய ஒரு இடம், ஒரு எனர்ஜி சோர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்போ அந்த கோயில்களுக்கு நீங்கள் போகும் பொழுது உங்களுக்குள்ளார உங்களுடைய ஆன்மாவில் உங்களுடைய உடலில் சில மாற்றங்கள் ஏற்படும். இந்த உடல், இது சைக்கிக் பாடி, ஃபிசிக்கல் பாடின்ட்டு தனித்தனியாக இருக்கும். பஞ்சமய கோஷங்கள்னு சொல்லுவோம். அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், மனோமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம். இந்த பஞ்சமய கோஷங்களும் சேர்ந்ததை ஆறான்னு சொல்கிறது. ஒரு கோயிலுக்குள்ளார போகும்போது இந்த பஞ்சமய கோஷத்துலையும் சில மாற்றங்கள் ஏற்படும். இதை உணர்ந்தவர் ஆன்மீகவாதிகள். அப்போது அங்கே உள்ளே போகும்போது அந்த கோயிலில் உட்காந்து அந்த கோயிலில் அது ஒரு எனர்ஜி சோர்ஸாக அவர் பார்க்கறதுனால அங்கே இருக்கக்கூடிய எனர்ஜியை அவரால் ரிசீவ் பண்ணிக்க முடியும். கோயிலுக்கு போயிட்டு சும்மா ஏதோ ஊருக்கு அதெல்லாம் பேசிட்டு, ஒரு செல்ஃபோனில் பேசிட்டு, அங்கே இருக்கிறதுல சும்மா ஏதோ டைம் வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிற மாதிரி பண்ணிட்டு வரதுனால எந்த பிரயோஜனமும் இல்லைன்றது அவருக்கு தெரியும். அதனால் ஆன்மீகவாதியாக இருக்கிறவங்க அவங்க எனர்ஜி பேஸ் பண்ணி எல்லாமே செய்வாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து கோயில் போகும்போது அதிகமான ஆற்றலை அவங்களால ஈர்க்க முடியும். தெளிவு இருந்தாலே போதும், நம்ம இந்த பாதையில் இருக்கோம், நம்ம கோயிலுக்கும் போகலாம் அப்படின்றது தான். ஸோ இப்போ இதில் வந்து சாமி கும்பிட்ற, இத்தனை வருஷமாக சாமி கும்பிட்டுட்டு இருக்கோம், கோயில் போயிட்டுருக்கோம், மந்திரங்கள் சொல்லிகிட்டு இருக்கோம். இப்போது ஆன்மீகத்தில் போக முடியுமா, போக வாய்ப்பு இருக்கா அப்படின்னா எந்த ஒரு காலகட்டத்திலையும் உங்களால் ஆன்மீகத்துக்குள்ளார வர முடியும். இந்த ஆன்மீகம் அப்படின்றதே ஒரு கேள்வியிலேருந்து தான் ஆரம்பிக்கும். நான் யார்?
நான் யார் அப்படின்றதை கேட்டு உணரக்கூடிய தன்மை, அதுதான் ஆன்மீகத்தின் திறவுகோல்னு சொல்லலாம். எப்போ உங்களுக்குள்ளார அந்த கேள்வி எழுந்துடுச்சோ, நான் யார், இந்த கடவுள்ன்றது என்ன, நான் ஏன் கடவுளை கும்பிட்றேன், நான் ஏன் கோயிலுக்கு போகிறேன், கடவுள் நமக்கு எப்படி உதவி செய்கிறாரு, இல்லை கடவுள் கும்பிட்றதுனால என்ன ஆகுது, உண்மையிலேயே நான் இங்கே எப்படி வந்தேன், நான் எங்கேருந்து வந்தேன், இந்த மாதிரியான கேள்விகள் உங்களுக்குள்ளார வர ஆரம்பிச்சிடுச்சு அப்படின்னா நீங்கள் உங்களை தேடி ஒரு பயணம் போக ஆரம்பிச்சிடுவீங்க. அந்த பயணம் ஆன்மீக பயணமாக இருக்கும். அப்போது உங்களுக்குள்ளார நீங்கள் பயணம் போகும்போது பல மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பிக்கும். அந்த நான் யாருன்றதுக்கு நீங்கள் பதில் தேடணுன்ற ஒரு விஷயம் கூட கிடையாது. அந்த நான் யார், அந்த கேள்வியை, நான்றது இந்த உடலா, இந்த மனமா, மனதில் எழக்கூடிய எண்ணங்களா, இந்த எது அப்படின்ற ஒரு கேள்வி, அதை உள்நோக்கி நீங்கள் போக போக அந்த கேள்வியே உங்களுக்கு பல கதவுகளை திறக்கும். அப்போ அந்த நான் யார்லேருந்து ஆரம்பிக்கிறதா இந்த ஆன்மீக பயணம் அப்படின்னு சொல்கிறது. அப்போ இதுதான் உண்மையான ஆன்மீகம் அப்படின்னா, ஏன் வந்து கோயிலுக்கு போகணும், சாமி கும்பிடணும், எனக்கு இதுதான் புரியல அப்படின்ற பொழுது ஒரு விஷயம் வந்து தெளிவாய்க்க வேண்டியது அவசியம். என்னென்னா, நம்முடைய முன்னோர்கள் வந்து கடவுளை அடையிறதுக்கு 4 வழிகள் வகுத்திருக்காங்க. பக்தி யோகம், கர்மயோகம், ராஜயோகம், ஞான யோகம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பாதையில் பயணம் செய்யலாம். ஒவ்வொரு பாதையுமே வித்தியாசமானது. பக்தி யோகம் அப்படின்றது இறைவனை பக்தியால் அடைவது. ஒரு அதி தீவிரமான ஒரு அன்பு, ஒரு குழந்தைக்கு தாய் மீது இருக்கக்கூடிய ஒரு பாசம் போல ஒரு அதி தீவிரமான ஒரு அன்பு உங்களால் இறைவன் மேலே வைக்க முடிஞ்சுது அப்படின்னா அது பக்தி யோகம். பக்தியாலேயே நீங்கள் கடவுளை அடைய முடியும். அதுதான் பக்தி யோகம். அதுக்கு சிறந்த உதாரணம்னு பார்த்தீங்கன்னா ஆழ்வார்கள், நாயன்மார்கள், இவங்க எல்லாமே பக்தியின் மூலமாக இறைவனை அடைந்தவர்கள். அவங்களுக்கு வேற எதுவுமே தேவையில்லை, அந்த ஒரு பியூர் அந்த ஒரு பக்தியே போதும். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா அந்த பக்தி யோகத்திலேயே வந்து இன்னும் டீப்பாக போகும்போது தான் வந்து இந்த மாதிரி பூஜைகள், ரிச்சுவல் பேஸ் பண்ணி கடவுளை அடையிறது அப்படின்றது இந்த பக்தி யோகத்தில் வரும். முழுக்க முழுக்க பக்தி, ரிச்சுவல்ஸ், பூஜைகள், மந்திரங்கள் சொல்கிறது, இது எல்லாமே இதில் தான் நிறைய ரிச்சுவல்ஸ் அந்த இதெல்லாமே இருக்கும். அடுத்து கர்மயோகம். கர்மயோகம் அப்படின்றது முழுக்க முழுக்க கடமைகள் மூலமாக இறைவனை அடைகிறது. கர்மா அப்படின்னா ஆக்ஷன், ஒரு செல்ஃப்லெஸ் ஆக்ஷன் மூலமாக உங்களுடைய கடமைகளை நீங்கள் சரியாக செய்கிறது மூலமாக நீங்கள் இறைவனை அடைய முடியும். உங்களுடைய ஒரு செல்ஃப்லெஸ் சர்வீஸ் இதில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த தானம், தர்மம், புண்ணியம் இதெல்லாமே வந்து இந்த கர்ம யோகத்தில் வரக்கூடியது. அப்போது உங்களால் ஒரு நல்ல ஒரு மகனாவோ, நல்ல ஒரு மகளாவோ, கணவனாவோ, மனைவியாவோ, உங்களுடைய குடும்ப அன்பர்களுக்கு நீங்கள் ஒரு நல்ல ஒரு பர்சனாக இருக்கீங்க, உங்களுடைய நண்பர்களுக்கு நீங்கள் ஒரு நல்ல ஒரு நண்பராக இருக்கீங்க, அந்த சமுதாயத்துக்கு நீங்கள் ஒரு நல்ல ஒரு குடிமகனாக இருக்கீங்க அப்படின்ற போது உங்களுடைய கடமைகளை நீங்கள் சரியாக செஞ்சீங்க, நீங்கள் ஒரு நல்லவராக இருக்கீங்க, மற்றவங்களுக்கும் உதவியாக இருக்கீங்க.
உங்கள் செயல் மூலமாக மற்றவங்களுக்கு நல்லது செய்கிறீங்க. அப்போ இந்த மாதிரி நல்லது செய்கிறது மூலமாக, இந்த கர்மாக்கள் மூலமாக, ஆக்ஷன் மூலமாக கடவுளை அடையிறது கர்மயோகம். மூணாவது வந்து பார்த்திங்கன்னா ராஜயோகம். ராஜயோகம்ன்றது சில பயிற்சிகள் மூலமாக, யோக பயிற்சிகள் மூலமாக. யோக பயிற்சி அப்படின்னா இந்த யோகாசனாஸ் அப்படின்றது கிடையாது. ஆசனம் அப்படின்றது யோகத்தில் ஒரு சிறு பகுதி தான். அது போக யோகத்தில் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அது மாதிரி பல விதமான பயிற்சிகள் மூலமாக தியானம்லாம் இதில், இது தியான யோகம்னு கூட சொல்லலாம். ஸோ ஏன்னா தியானமும் இதில் வரக்கூடியது தான். இது மாதிரி சில பயிற்சிகள் மூலமாக இறைவனை அடைவது. ஸோ இந்த பயிற்சிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சமய கோஷத்துக்கும் தனித்தனி பயிற்சிகள்லாம் இருக்கும். அதுக்கான பயிற்சிகள் செஞ்சு அது மூலமாக நீங்கள் இறைவனை அடைகிறது, உங்களுடைய எனர்ஜி லெவல் ரைஸ் பண்ணி நீங்கள் இறைவனை அடைகிறது அப்படின்றது ராஜயோகம். இறுதியாக இருக்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா ஞான யோகம். ஞான யோகம் அப்படின்றது முழுக்க முழுக்க ஞானத்தின் அடிப்படையில் இறைவனை அடைவது. இதுதான் உண்மையான ஆன்மீகம் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா இந்த ஞான யோகத்துக்கு வரும்பொழுது தான் நீங்கள் யாருன்றதை நீங்கள் தேட ஆரம்பிக்கிறீங்க. அந்த ஞானம், நீ உங்களை தன்னை உணர்ந்தவன் ஞானி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த தன்னை உணர்ந்த நிலை, அந்த ஒரு ஞான நிலை வரும்பொழுது அது உங்களை இறைவனோடு ஒன்றாக்கிடும். மற்ற விஷயங்கள் எல்லாமே உங்களை கடவுள் கிட்டக்க கொண்டு போகிறது. இப்போ பக்தி யோகத்தில் நீங்கள் அது வந்து பார்த்தீங்கன்னா துவைதம்னு சொல்லலாம். துவைதம்னா ரெண்டு, நீங்கள் கடவுள், ரெண்டு ரெண்டாக இருக்குது. நான் கடவுளை வணங்குகிறேன். ஸோ கடவுள்னு ஒருத்தர் தனியாக இருக்கார், நான் கடவுளை வணங்குறேன் அப்படின்றது அந்த துவைதம் வரும். ஸோ பக்தி யோகத்தில் வர்றதெல்லாம் இதுதான். ஆனால் ஞான யோகத்தில் பார்த்தீங்கன்னா இது அத்வைதம்ல வரும். நீங்கள் கடவுள்ன்றது வேற வேற கிடையாது. ஞான யோகத்தில் நீங்களே கடவுள் ஆகிறீங்க. நான் கடவுள் அப்படின்ற ஒரு நிலை, நான் வேற கடவுள் வேறன்ற தனித்தனி நிலை, ரெண்டு நிலை கிடையாது, ஒரே நிலை, ஒன்னஸ். அந்த ஒன்னஸ் அப்படின்ற ஒரு ஸ்டேட் வந்து ஞான யோகத்தில், இது ஆன்மீகத்தில் வரக்கூடியது. ஆத்திகத்தில், அதாவது ரிலீஜியஸில் வராது, ஆன்மீகத்தில் வரும். அப்போ அந்த ஒன்னஸ் ஸ்டேட்டுக்கு வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே ஒன்று தான், எல்லாமே ஒன்றாக தான் தெரியும். நீங்கள் வேற மற்றவங்க வேற கிடையாது, நீங்கள் வேற கடவுள் வேற கிடையாது. அந்த being in a oneness state அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒன்னஸ் ஸ்டேட்டுக்கு வந்துட்டீங்க அப்படின்னா அது ஞான நிலை. அந்த பாதையில் போக ஆரம்பிக்கிறீங்கன்னா ஃபைனலான ஒரு நிலை அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸோ அப்போ அந்த உண்மையான ஆன்மீகம் அப்படின்றது இந்த ஞான யோகத்தில் இருக்குது. ஞானத்தின் மூலமாக, ஞானம் அடைவதன் மூலமாக நீங்கள் இறைவனை அடைவது கிடையாது, இறைவனாகவே மாறுவது, நீங்களே அந்த கடவுளாகிறது. இதை தான் அகம் பிரம்மாஸ்மி, நானே பரபிரம்மமாகிறேன், நானே சிவனாகிறேன், சிவோகம். இந்த ஃபைனல் ஸ்டேஜ் இதுதான். ஸோ நீங்களே அந்த கடவுளாகிறது. இந்த நிலை தான் உண்மையான ஆன்மீகம் அப்படின்னு சொல்லப்படுது.
ஸோ அப்போது நீங்கள் கடவுள் அடையிறதுக்கு உங்களுக்கு 4 வழிகள் இருக்குது. இது வந்து பகவத்கீதையிலையும் சொல்லப்பட்டிருக்கு, விவேகானந்தர்னு சொல்லியிருக்காரு. டீட்டெயிலாக இதை பற்றி தனித்தனியாகவே புத்தகங்கள் இருக்கும். கர்மயோகம், பக்தி யோகம், ஞான யோகம், ராஜயோகம் எல்லாத்துக்குமே. ஸோ இப்போ நீங்கள் வந்து எந்த உங்களுடைய கம்ஃபர்ட்டுக்கு ஏற்றபடி நீங்கள் ஒரு யோகத்தை தேர்ந்தெடுக்கலாம். உங்களுடைய பாதை உங்களுடைய சாய்ஸ் தான். உங்களுக்கு பக்தி யோகம் ரொம்ப பெஸ்ட்டாக தோணுச்சு அப்படின்னா நீங்கள் பக்தி யோகத்திலே பயணிக்கலாம். உங்களுக்கு சில பயிற்சிகள் செஞ்சு, அது பயிற்சிகள்ன்றது நிறைய பல மணி நேரங்கள் நீங்கள் பயிற்சிகள் செய்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு நீங்கள் தயாராக இருக்கீங்கன்னா பயிற்சிகள் மூலமாக நீங்கள் கடவுளை அடையலாம். இல்லை எனக்கு அதெல்லாம் எதுவுமே செட் ஆகுது, நான் என் வேலையை ஒழுங்காக பார்க்குறேன், மற்றவங்களுக்கு உதவியாக இருக்கேன், ஒரு நல்ல மனுஷனாக இருக்கேன் அப்படின்னா நீங்கள் கர்மயோகம். இல்லை எல்லாத்தையும் தாண்டி நானே கடவுளாக அந்த நிலைக்கு நான் போகணும் அப்படின்றது தான் ஞான யோகம். உங்களுடைய சாய்ஸ். நீங்கள் உங்களுக்கு எது வந்து ரொம்ப ஈஸியாக ரெசனேட் ஆகுதுன்னு பார்த்துக்கோங்க. உங்களுடைய மனநிலைக்கு எது நல்லா சூட் ஆகுதோ அந்த ஒரு பாதையை நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். உங்களுக்கு சூட்டாகிற பாதை தான் உங்களுக்கு. மற்றவங்களுக்கு நீங்கள் சொல்கிற பாதை மற்றவங்க எடுத்துக்கணுன்ற அவசியம் இல்லை. இப்போ ஒரு சில பேருக்கு எனக்கு எந்த பாதை செட் ஆகும்னு தெரியல அப்படின்றவங்களுக்கு எல்லா பாதையுமே நீங்கள் சூஸ் பண்ணலாம். பக்தியாகவும் இருக்கலாம், உங்களுடைய வேலைகளையும் நீங்கள் ஒழுங்காக செஞ்சுட்டு இருக்கலாம். உங்களால் சில பயிற்சிகள் பண்ண முடிஞ்சது அப்படின்னா பயிற்சிகளும் செய்யலாம். ஞான யோகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல ஞானிகளுடைய அருள் வாக்குகளை நீங்கள் கேட்கலாம், படிக்கலாம். ரமணர் எவ்வளோ பெரிய விஷயங்கள்லாம் சொல்லிட்டு போயிருக்கார், ரொம்ப சர்வசாதாரணமாக அவர் சொல்லிட்டு போயிருக்கார். அவர் மாதிரி ரமணர் மாதிரி ஒரு சில ஞானிகளுடைய வாக்குகளை நீங்கள் படிக்கலாம். அதை படித்து அதை நம்ம யோசிக்கணும், படிச்சுட்டு போட்டுறக்கூடாது. அதை படித்து அதை நம்ம கான்டம்ப்ளேட் பண்ணணும். ஸோ அதை படித்து நம்ம அதை உள்வாங்கும் பொழுது நமக்குள்ளார பல மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பிக்கும். அதை படித்து நம்ம உள்வாங்கும் பொழுது நமக்குள்ளார ஒரு சில விஷயங்கள் தோண ஆரம்பிக்கும். அது உங்களை ஞான பாதை கொண்டு போகும். இப்போ இந்த ஞான மார்க்கம் அப்படின்றதே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்கிரிப்சர்ஸ் படிக்கிறது மூலமாக ஒரு சில ஞானத்தை தூண்டக்கூடிய சில ஸ்கிரிப்சர்ஸ் இருக்குது. அதை படிக்கிறது மூலமாகவும் உங்களுக்கு ஏதோ ஒரு காலகட்டத்தில் அந்த ஞானம் தூண்டப்படும். ஒரு சரியான ஒரு குரு உங்களை இது இதெல்லாம் படிங்க, இது இதெல்லாம் செய்யுங்க, இந்த பயிற்சிகள் பண்ணுங்கன்னு உங்களுக்கு வழி நடத்தும் போதும் உங்களுக்கு அந்த ஞானம் தூண்டப்படும். எல்லாம் பண்ணி ஃபைனலாக நீங்கள் உள்ளே கொண்டு போய் அதை டைஜஸ்ட் பண்ணணும். நீங்கள் படித்த விஷயங்களை எல்லாத்தையுமே பண்ணணும். யூஸ்வலாக வந்து இந்த ஞான யோகத்தின் மூலமாக இறைவனை அடைவதுன்றது கடைசியாக நடக்கக்கூடியது. பல பிறவிகளாக முயற்சி செஞ்சு ஃபைனலாக இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அந்த ஞான யோகம் சித்திக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆரம்ப நிலையில் இருக்கிறவங்களுக்கு பக்தி யோகமும் கர்ம யோகமும் சரியாக இருக்கும். கொஞ்சம் ஒரு அடுத்த லெவல் போகிறவங்களுக்கு ராஜயோகம், ஃபைனல் ஸ்டேஜில் இருக்கிறவங்களுக்கு தான் ஞான யோகம் செட் ஆகும். எல்லாருக்கும் ஞான யோகம் செட் ஆகாது. அப்போ ஞான யோகத்தில் இருக்கிறவங்க ஒரு சில விஷயங்கள் சொல்கிறாங்க அப்படின்ற போது அது பக்தி யோகத்துக்கு அகேன்ஸ்டாக தெரியும்.
ஏன்னா அவங்க வந்து உருவத்தை தாண்டி வந்துட்டாங்க. கடவுளை ஒரு உருவமாக வழிபடணுன்ற அவசியம் ஞானிகளுக்கு கிடையாது, ஞானிகளுக்கும் கிடையாது, ஞான யோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் கிடையாது. ஞான பாதையில் போயிட்டு இருக்கிறவங்களுக்கு கோயிலுக்கு போனாதான் அந்த கடவுளுடைய அருள் கிடைக்கும் அப்படின்றதும் கிடையாது. இல்லை தினமும் இதில் மந்திரங்கள் சொன்னாதான் அந்த பலன் கிடைக்கும் அப்படின்றது கிடையாது. அவங்களுடைய பாதையே வேறு. அப்போ அவங்க சொல்கிற சில விஷயங்கள் பக்தி யோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சூட் ஆகாது. இது என்ன சம்மந்தமே இல்லாமல் பேசுகிறாங்களே அப்படின்னு தோணும். அது அவங்களுடைய பாதைன்னு புரிஞ்சுக்கிட்டு இந்த கிளாரிட்டி இருந்தாலே போதும். இங்கே பல குழப்பங்கள் வந்து இந்த கிளாரிட்டி இல்லாததுனால தான். யார் எந்த பாதையில் இருக்கும், பக்தி யோகத்தில் இருக்கிறவங்க கர்ம யோகத்துக்கு ஏதாவது ஒரு விஷயம் சொன்னால் அது அகேன்ஸ்டாக தெரியும். ஞான யோகத்தில் இருக்கிறவங்க ராஜயோகத்திலேயோ இல்லாட்டி பக்தி யோகத்தில் இருக்கிறவங்களுக்கோ ஏதாவது ஒரு விஷயம் சொன்னால் அது அவங்களுக்கு அகேன்ஸ்டாக தெரியும். அப்போது இனிமேல் எந்த ஆன்மீக செய்திகள் யார் சொன்னாலும் அது எந்த யோகத்தை சேர்ந்ததுன்றதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. அது பேசும்போதே தெரியும். சில பேர்லாம் வந்து எந்த கோயிலுக்கும் நீங்கள் போக வேணாம், நீ வந்து மக்களுக்கு நல்லது செஞ்சாலே அதுவே வந்து கடவுளை அடையலாம் அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. அப்போது உடனே புரிஞ்சுக்கோங்க, அது கர்மயோகம். நீங்கள் பக்தி யோகத்தில் இருக்கீங்கன்னா உங்களுக்கு கர்மயோகம் செட் ஆகலை அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் அதை எடுத்துக்கணுன்ற அவசியம் கிடையாது. அவர் அந்த யோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சொல்கிறாரு. இங்கே பிரச்சனை வந்து நீங்கள் இப்போ ராஜயோகத்தில் இருக்கீங்க இல்லாட்டி கர்மயோகத்தில் இருக்கீங்கன்னா பக்தி யோகம் பற்றி ஒருத்தர் பேசும்போது அது உங்களால் அது ரெசனேட் ஆகாது, உங்களுக்கு அது சூட் ஆகாது. அப்போ இவங்க என்ன வளர்றாங்க அப்படின்னு தோணும், இவங்க தப்பாக பேசுகிறாங்கன்னு தோணும். அவங்க தப்பாக பேசலை, அவங்க பேசுகிறது வேற செட் ஆஃப் பீப்புளுக்கு. அந்த ஒரு உணர்தல் இருந்தாலே போதும், இங்கே பல குழப்பங்கள் தீர்ந்துடும். ஸோ முதல்ல தெளிவாயிக்கோங்க, எது உண்மையான ஆன்மீகம். ஆத்திகத்தையும் ஆன்மீகத்தையும் குழப்பிக்காதீங்க. எது உண்மையான ஆன்மீகம்? நீங்கள் ஆன்மீக பாதையில் போகணுமா, இல்லை நீங்கள் இந்த 4 யோகத்தில் 4 பாதைகளை எந்த பாதை வழியாக நீங்கள் இறைவனை அடைய விரும்புகிறீங்க அப்படின்றத முதல்ல தெளிவாயிக்கோங்க. அதுக்கப்புறமா அது சார்ந்த விஷயங்கள்ல அதிகமாக நீங்கள் பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி நிறைய காணொலிகள் நிறைய பேர் நம்ம ஆன்மீக கிளிட்ஸ்லேயே நிறைய பேர் நிறைய விஷயங்கள் பேசியிருப்பாங்க. அதில் பக்தி யோகம் எது, கர்மயோகம் எது, ராஜயோகம் எது, ஞான யோகம் எதுன்றது பிரித்து பார்த்து நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய பாதைக்கு யார் பேசுறது ரொம்ப ஈஸியாக யூஸ்ஃபுல்லாக இருக்கோ, செட் ஆகுதோ அவங்கள மட்டும் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கலாம். மற்றவங்கள ஃபாலோ பண்ணி கன்ஃபியூஸ் ஆக வேணாம். அவ்வளோதான். உங்களுடைய தெளிவுக்காக தான் இந்த ஒரு காணொலி. இதில் இன்னும் சில அட்வான்ஸ்டாக ஒரு சில விஷயங்கள் இருக்குது. ஆன்மீக பாதையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி ஒன்று வரும். அந்த கேள்வி கடவுளை பற்றி ஒரு கேள்வி, ஒரு தெளிவு நம்முடைய அடுத்த பகுதியில் நம்ம பார்க்கலாம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
சென்னையில 2 ஆர், ECR-ஐயும் OMR-ஐயும் இணைக்க போறது தையூர்ல இருக்கிற அபீஸ் அக்னி என்க்ளேவ்.
தைப்பூசம் நன்னாளில் முருகன் பக்தி பாடல்கள், கதைகள், மந்திரங்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகளை கேட்க உடனே ஆலய ஆப்பை டவுன்லோட் செய்து முருகன் அருளை பெறுங்கள்.